Shri Sachidananda Sadguru Sainath Maharaj Ki Jai. Jai Jai Shri Swami Samartha, Jai Jai Shri Swami Samartha, Jai Jai Shri Swami Samartha. Gopuram TV நேயர்களுக்கு சுந்தர சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜுடைய லீலாமிர்தத்தை நம்ம தொடர்ந்து பருகின்னு இருக்கோம். அதில் நம்ம போன எபிசோடில் பார்த்தோம், சுவாமி சமர்த்தர் வந்து எப்படி பக்த வாத்சல்யத்தோட சோழப்பாவுடைய பையன் கிருஷ்ணப்பா நீல்கண்ட் அப்படின்னு கூப்பிடுவார், அந்த நீல்கண்ட்டுக்கு எவ்வளோ தூரம் அனுகிரகம்லாம் பண்ணினார்னு பார்த்தோம். அதே நேரத்தில் அவர் சோழப்பாவுடைய அஸ்ரத்தையையும் கண்டித்து அவரையும் ஒரு தூரத்தில் வச்சுட்டு இருந்தார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். சுவாமி வந்து யார் யாருக்கு எந்தெந்த காலகட்டங்களை எப்படி பண்ணணுங்கிறத பண்ணுவார். அதே மாதிரி சோழப்பாவுடைய கடைசி நாட்களில் வந்து சோழப்பாவுக்கு தரிசனம் கொடுக்காம அவர் 1 கிலோமீட்டர் தள்ளி போய் இருந்தார்னு பார்த்தோம். அப்புறம் எல்லாருமா கேட்டு கெஞ்சி அவருடைய பாத தீர்த்தத்தை கொண்டு வந்து சோழப்பாவுக்கு கடைசியில் கொடுக்குறா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இது சுவாமியுடைய ரொம்ப வினோதமான மனோநிலை. ஆனால் செய்யக்கூடியதை கரெக்டாக செய்வார். ஏன்னா சுவாமிக்கு தான் வந்து ஒவ்வொருத்தர் மனசு உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியும். கபட நாடிகளாக நிறைய பேர் வருவா அந்த காலகட்டங்கள்லேயும் சுவாமிகிட்ட. அவர் அவளெல்லாம் கண்டித்து அவளை நல்வழிப்படுத்தியிருக்கார். அப்படிப்பட்ட சுவாமி சமர்த்தருடைய லீலாமிர்தம் வந்து கேட்க கேட்க அவ்வளோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சுவாமி சமர்த்தர் வந்து எந்த விதமான கம்ஃபர்ட்டும் அவருக்கு தேவையில்லை. நினச்ச இடத்துக்கு போவார், நினச்ச இடத்துல இருப்பார். சில சமயம் குப்பைமேட்டில் போய் உட்காந்துக்குவார், சாணக்குவியலில் போய் உட்காந்துக்குவார், முள் படுக்கையில் கூட போய் படுத்துக்குவார். அப்படி வந்து அவருக்கு வந்து எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. ஏன்னு கேட்டால் பரபிரம்மம் இல்லையா, அவருக்கு எல்லாமே அவர் படைத்த எல்லாமே அவர் தானே, அதில் வித்தியாசம் எந்த விதமான பேதமும் கிடையாது. அப்படிப்பட்ட சுவாமி சமர்த்தர் ஒரு நாள் என்ன பண்ணுறார், கடகடன் நேர நம்ம ஜோஷி வீட்டுக்கு போகிறார். போகும்போது சோழப்பாவும் அவருடைய நண்பர் கோவிந்தராவும் கூடவே போகிறாங்க. கூட போனோடனே அது சாயங்கால வேளையில் போகிறார். சாயங்கால வேளையில் போனோன்னே எப்பவுமே சுவாமி போனால் ஒரு இடத்துல கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருப்பார், பக்தர்கள்லாம் சந்திப்பார், அது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருப்பார். அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது சாயங்காலம் ஆனால் கொஞ்சம் நேரம் ஆனோடனே ராத்திரி ஆகிடுறது. ராத்திரி ஆகும்போது சோழப்பா உடனே சுவாமியை டிஸ்டர்ப் பண்ணாமல் அங்கேயே அவருக்கு ஒரு படுக்கையை தயார் பண்ணி கொடுத்து மெத்தையெல்லாம் ரெடி பண்ணி சோழப்பாவை வந்து அந்த மெத்தையில் சுவாமியை படுத்துக்க சொல்லிவிட்டு அவர் கூட வந்தார் இல்லையா கோவிந்தராவ், அவர்கிட்ட சொல்கிறார், சுவாமியை நீ கொஞ்சம் நல்லா கவனிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி அங்கே ரெஸ்ட் எடுக்கட்டும்னு சொல்லிவிட்டு அவர் வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறார். கிளம்பி வந்தோடனே சுவாமி நல்ல பெருசாக சத்தமாக கொரட்டை விட்டுன்னு தூங்குறார். சுவாமி சத்தமாக கொரட்டை விட்டுன்னு தூங்குறத பார்த்தோன்னே அந்த கோவிந்தராவுக்கு கொழுப்பு பாருங்கள் நம்ம ஆட்களுக்கு. சுவாமி கிட்ட கூட ஒரு சன்னியாசிக்கு மெத்தையெல்லாம் தேவையா? அந்த சுவாமி வந்து இவ்வளோ பெரிய இதில் வந்து சந்தோஷமாக கொரட்டை விட்டுன்னு தூங்குறாரு அப்படின்னு சொன்ன உடனே சுவாமிக்கு வந்து இது தெரியாமல் இருக்குமா? உடனே சுவாமி என்ன பண்ணுறாரு, அவரை பார்த்து உடனே கோவிந்தராவ் அப்படின்னு கூப்பிடுவார். கூப்பிட்டு அவரை பொற்கொல்லர் அப்படின்னு தான் சுவாமி அட்ரஸ் பண்ணுறார். பொற்கொல்லரே என்ன விசேஷம்? இல்லை இல்லை அப்படின்னு சுவாமி பேசுகிறார். இது புரிஞ்ச உடனே அவருக்கு உடனே கோவிந்தராவுக்கு டக்குன்னு மனசில் சரி, நம்ம யோசித்த உடனே சுவாமி வந்து இது மாதிரி தூங்குறாரு, கொரட்டை விட்டுன்னு தூங்குறாரு, யோகி வந்து கொரட்டை விடலாமான்லாம் கேட்குறமே, அது சுவாமி உடனே புரிஞ்சுட்டார் பார்த்தியா அப்படின்னா, அவர் தூங்கலை, தூங்குற மாதிரி நிலையில் இருந்தால் கூட அவளுக்கு அவளை சுற்றி என்ன நடக்கிறதுலாம் தெரியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு தன்னுடைய எண்ணங்களெல்லாம் மாற்றிட்டு சுவாமிகிட்ட மன்னிப்பு கேட்குறார். இது ஒரு லீலை ஆகிடுத்தா. சுவாமி இந்த மாதிரி இருக்கிறவர், முள் படுக்கையில் கூட தூங்கக்கூடியவர், அப்படி இருக்கிறவர் பார்த்து இவர் இப்படி சொன்ன உடனே அதே மாதிரியே ஜனங்கள் வந்து எல்லாருமே எண்ணங்களில் ஒரே மாதிரி தான் இருப்பாள் முக்கால்வாசி. ரொம்ப சில பேர் தான் சுவாமியுடைய அவருடைய அருள் நிலையை புரிஞ்சுட்டு சுவாமிக்கிட்ட ரொம்ப பக்தியாக எந்த விதமான திமிரு பிடிச்ச எண்ணங்கள் இல்லாமல் இருப்பாள். நம்ம சபனீஸ்னு ஒருத்தர் பார்த்தோம் இல்லையா, மாணிக் பிரபு இருந்தப்போ, சுவாமி மாணிக் பிரபுலாம் இருந்தப்போ மாணிக்க பிரபுவை பார்க்க வந்தார் இல்லையா அக்கல்கோட்டிலேருந்து. அந்த சபனீஸ்க்கு ஒரு மைத்துனர் இருந்தார், அவர் பேர் புராணிக்னு பேர். இவ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் பக்தி காமிக்க ஆரம்பித்தோடனே நமக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி நினச்சிட்டு சுவாமியே பிரத்யக்ஷமாக வந்து அவதாரம் எடுத்து நம்ம முன்னால் இருக்கும்போது கூட அவரை கூட ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு அகம்பாவம். எந்த ஒரு தெய்வத்தையும் நம்ம ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தோம்னா அதை விட பெரிய தப்பு எதுவுமே கிடையாது. அவர் ஒரு நாள் என்ன பண்ணுறார், சுவாமி இது மாதிரி மெத்தையில் படுத்துட்டு இருக்கும்போது அவர் வந்து கேட்குறார், பெரிய யோகிகளுக்கு இந்த மெத்தையெல்லாம் தேவையா, அந்த மாதிரி சௌகரியமாக படுத்துக்கலாமா யோகிகள்லாம் அப்படின்லாம் நினச்சி அவர் சுவாமியை பற்றி தப்பாக நினச்சிக்கிறார். இது நினச்சின்ற உடனே சுவாமிக்கு உடனே தெரிஞ்சு போய்டுறது. ஆனால் அவர் எந்த விதமான பதிலும் சொல்லலை. அப்புறம் அப்படியே ஒரு 10-15 நாள் ஆனதுக்கப்புறம் சுவாமி கூடவே இவரும் போவார். சில சேவார்த்திகள்லாம் சுவாமி எங்கே போனாலும் அவர் கூடவே போகிற மாதிரி போகிறார். ஒரு கிராமத்துக்கு சுவாமி போகிறார். அந்த கிராமத்துலேருந்து திடீர்னு சாயங்காலம் ஆகும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குன்றுக்குள்ளே கடகடன்னு சுவாமி ஏற ஆரம்பிச்சிட்டார். புராணிக்கு பின்னாலே ஓடி போய், சுவாமி சுவாமி ஏறாதீங்க ஏறாதீங்க, இப்போ சாயங்காலம் ஆக போகிறது, ராத்திரி ஆக போகிறது, ஏறாதீங்க ஏறாதீங்கிறார். ஏன்னா அந்த குன்று மேலே ஏறிட்டோம்னாக்க அங்கே சாப்பிட்றதுக்கு கூட ஒன்றும் வசதிகள் கிடையாது, தங்கிறதுக்கு ஒன்றும் இட வசதிகள்லாம் கிடையாது. இவர் பாட்டுக்கு ராத்திரி வேளையில் அங்கே மேலே ஏறுறார். அதே மாதிரி தட்பவெட்ப நிலை கூட பார்த்தோம்னாக்கா பயங்கர குளிராகக்கூடிய காலகட்டங்கள் அதில் இவர் பாட்டுக்கு ஏறுறாரு, வெறும் கௌபீனத்தை கட்டிண்டு சுவாமி பாட்டுக்கு நேராக மேலே போயிடுறாருன்னு சொல்லிட்டு பின்னாலே பயந்துட்டே இவர் ஓடுறார். ஓடினோடனே சுவாமி நேராக அங்கே போகிறவர் என்ன பண்ணுறார், ராத்திரி ஆனோடனே அங்கே இருக்கிற ஒரு கருங்கல் மேலே அப்படியே படுத்துட்டார். சுவாமி வெறும் கௌபீனத்தை கட்டிண்டு குன்றின் மேல் கருங்கல்லோட சயனம் கொள்கிறார். குன்று மேலே ஏறினாலே சாதாரணமாக நம்ம போனாலே எங்கேயாவது விசிட்டுக்கு போனாலே அங்கேருந்து குளிர்ந்த காற்று அடிக்கும். இது தட்பவெட்ப நிலையும் மோசமாக இருக்குது. அந்த காலகட்டங்களில் பயங்கர குளிர் காற்று அடிக்க ஆரம்பிச்சிருது. குளிர் காற்று அடிச்சாலும் சுவாமி பாட்டுக்கு அவர் தூங்கிடுறார் அந்த கல் மேலே படுத்துட்டு. இந்த புராணிக்கு வந்து அங்கே போகிறாரா, அவர் வந்து ப்ரிப்பேர்டாக போகல. ஏன்னா எந்த விதமான உடைகளும் அங்கே அவைலபிளாக கிடையாது, எந்த விதமான வசதிகளும் கிடையாது. இவர் உடனே நடுங்க ஆரம்பிச்சார். நடுங்கி சுவாமிகிட்ட, சுவாமி ரொம்ப குளிர்றது, பயமாக இருக்குது, நடுங்கிறது அப்படின்லாம் சொன்னோன்னே சுவாமி சிரிச்சுட்டே, நல்லா அந்த மெத்தையில் படுத்துக்கோ, நீ உனக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அப்படி சொல்லும்போது தான் இவருக்கு பளிச்சுன்னு உரைக்கிறது. நம்ம வந்து சுவாமியை தப்பாக நினச்சோம், சுவாமிகிட்ட அப்படி சொன்னோம். சுவாமிக்கு எந்த விதமான வசதியோ வசதி குறைவோ எதுவுமே வித்தியாசம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு தட்பவெட்ப நிலையில் கூட சுவாமி வந்து அதே சேம் மனோநிலையோட சேம் சமநிலையோட இங்கே வந்து அவர் ரெஸ்ட் எடுக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுட்டு இது சுவாமியுடைய உயர்ந்த எண்ணத்தை கொடுக்கறது, சுவாமியுடைய உயர்ந்த நிலையை கொடுக்கறது. ஏன்னு கேட்டால் இந்த சுவாமி எல்லாமே அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அவளுக்கு காலம், தேசம், வர்த்தமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று விதமான விஷயங்களும் தடை கிடையாது. எல்லா காலமும் இரவு பகல் எல்லாம் ஒன்று தான். அதே மாதிரி வர்த்தமானம்னு சொல்லக்கூடிய தட்பவெட்ப நிலை எல்லாம் ஒன்று தான். தேசம்னு சொல்லக்கூடிய உலகம் பூரா பிரபஞ்சம் பூரா அவளுது தான். எங்கே வேணால் எந்த நேரத்தில் வேணால் இருப்பாள், எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய சுவாமியை வந்து நம்ம ரொம்ப சர்வசாதாரணமாக நம்ம கூட இருக்கிறவா மாதிரி ஆர்டினரி பர்சன் மாதிரி அவரை நினச்சிட்டு அவர் யோகியாக இருந்துன்னு இந்த மாதிரி அவர் வந்து கட்டிலில் படுத்துட்டுருக்காரு, மெத்தையில் படுத்துட்டுருக்காரு, இவ்வளோ சாஃப்டாக இருக்கணுமா அவருக்கு அப்படி லைஃப் அப்படின்னு சொல்லி நம்ம தப்பாக நினச்சிட்டோம். அவங்க எல்லா சமநிலை காலங்கள்லையும் எல்லா விதமான தட்பவெப்பங்கள்லையும் எந்த விதமான தேசங்கள்லையும் ஒரே மாதிரி மனோபாவத்தோடு சந்தோஷமாக இருப்பாங்கங்கிறத புரிஞ்சுட்டு புராணிக்கு ரொம்ப வருத்தப்பட்டு எல்லார்கிட்டையும் வந்து சொல்கிறார், சுவாமியை பற்றி நான் இப்படி தப்பாக பேசிட்டேன், ஆனால் சுவாமி வந்து இந்த மாதிரி ஒரு தட்பவெட்ப நிலையில் எனக்கு உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடுது, அந்த இடத்துல வந்து சுவாமி ரொம்ப சந்தோஷமாக தூங்கினார் அப்படின்னு சொல்லி சுவாமியை பற்றி எல்லார்கிட்டையும் சொல்ல ஆரம்பிக்கிறார். அப்படி சொல்ல ஆரம்பித்து அங்கே எல்லாருக்குமே புரியுறது சுவாமியுடைய ஸ்திதி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அவர் இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் என்னங்கிறது அப்போ எல்லாருக்கும் புரிய ஆரம்பிக்கிறது. இப்படி தான் சுவாமியை வந்து தரிசிக்கிறதுக்காக பல பேர், லட்சக்கணக்கான பேர் வந்துட்டுருக்கா ஒவ்வொரு இடங்கள்லேருந்தும். அவர் சுவாமியுடைய அனுகிரகத்தை எல்லாரும் பரிபூர்ணமாக பெற்றுக்கொண்டு போகிறார்கள். தவறான மனோநிலையில் வந்தவர்களை கூட சுவாமி மனம் திருத்தி நல்லபடியாக அனுப்பி வைக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். சுவாமி அந்த மாதிரி அனுகிரகம் பண்ணக்கூடிய அபரிமிதமான சக்தி உள்ள, எல்லை இல்லாத விஸ்தீரணமான சக்தி உள்ள பரிபூர்ண தத்தாத்திரேய அவதாரியான அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் வந்து இந்த மாதிரி தன்னுடைய நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் கூட பண்ணக்கூடிய தவறுகளை எல்லாம் அவர்களுக்கு சுட்டி காண்பித்து அவர்கள் மனோநிலையை மாற்றம் செய்து அவர்களுக்கு அனுகிரகம் பண்ணுறார். அப்படிப்பட்ட அக்கல்கோட் சுவாமி சமர்த்தருடைய லீலாமிர்தம் வந்து கேட்க கேட்க நமக்கு இன்னும் கேட்கணும் இன்னும் கேட்கணும்னு தோணும். அந்த மாதிரி ஒரு இன்னும் கேட்கணும் இன்னும் கேட்கணுங்கிற நம்ம மனோபாவம் நமக்கு வந்துடுறதுனாலே நமக்கு ஆன்மீகத்தில் ஒரு நாட்டம் வந்துடுது அப்படின்னு அர்த்தம். அந்த ஆன்மீக நாட்டம் வந்துடுறதுனாலே நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்மாக்கள் எல்லாமே ஒரு லெவலுக்கு குறைஞ்சிட்டே வருது அப்படின்னு அர்த்தம். அந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்மாக்களை குறைப்பதற்காகவே நாம் இந்த பூமியில் பிறப்பெடுத்திருக்கிறோம். இந்த பூமி வந்து கர்ம பூமி. இந்த கர்ம பூமியில் யார் யாரெல்லாம் இருக்கக்கூடிய மாயைகள்லேருந்து விலகி ஆன்மீகத்தில் நாட்டம் காமிக்கிறாளோ, பூஜையாக இருக்கட்டும், புனஸ்காரங்களாக இருக்கட்டும், நாமங்கள் சொல்கிறதா இருக்கட்டும், சத்சங்கங்களாக இருக்கட்டும், இல்லை பாராயணங்களாக இருக்கட்டும், இல்லை இது மாதிரி சரிதாமிரதங்களை கேட்குறதா இருக்கட்டும், இது எல்லாமே எப்போ நமக்கு நடக்கும் அப்படின்னு கேட்டாலே நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மாக்கள் ஒரு லெவலுக்கு குறைஞ்சதுக்கப்புறம் தான் நடக்கும். அதனால தான் இந்த சுவாமி சமர்த்த லீலாமிர்தத்தை நம்ம எல்லாம் கேட்கணுங்கிற ஒரே ஒரு வாத்சல்யத்தோட சுவாமி வந்து இது எல்லாத்தையும் திரட்டி ஒரு புக்காக எழுத வச்சு, அதுவும் நமக்கு தெரிஞ்ச தமிழ் மொழியிலேயே நமக்கு அதை டிரான்ஸ்லேஷன் பண்ண வச்சு நம்ம இருக்கிற இடத்துல கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு Gopuram TV மாதிரி ஒரு ஒரு சாதனத்தையும் நமக்கு கொடுத்து ரொம்ப எளிமையாக நம்ம இருக்கிற இடத்துக்கு கொண்டு வந்து நல்ல விஷயங்களை சேர்க்குறார் அப்படின்னாக்க இதுதான் சத்துணவு. நம்மளுடைய ஆன்மீக நாட்டத்திற்கும் ஆன்மீக தகத்திற்கும் கிடைக்கக்கூடிய சத்து உணவுங்கிறது கேட்டால் இதுதான். அதனால் அதுக்காகவே நம்ம எல்லாம் Gopuram டிவிக்கு நம்ம நன்றி தெரிவிக்கணும். இந்த சுவாமி சமர்த்த லீலாமிர்தத்தை நம்ம தொடர்ந்து கேட்போம். மாதங்கி பாலாஜிக்கும் நம்ம ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி Gopuram டிவிக்கும் நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் எல்லாருக்குமே நான் என்னுடைய சந்தோஷமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா என்னையும் ஒரு கருவியாக்கி இந்த விஷயத்தை சொல்ல வைக்கிறார் சுவாமி அப்படின்னாக்க இது நம்மளுடைய பூர்வ ஜென்ம பலன்களோ இல்லை பெரியோர்கள் செய்த நன்மைகளோ நமக்கு இந்த மாதிரி அனுகிரகமாக வந்திருக்கு. ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.